ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை அதிர்ஷ்ட புதனில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு ஆனந்தமாக தூங்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. நீ அனுபவிக்கும் மனசோர்வையும் அனைத்தையும் இந்த சாயப்பா நன்கு அறிவேன். தினமும் நீ இரவும் பகலும் நிம்மதியும் இல்லாமல் இருக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். தூங்குவதற்கு நல்ல படுக்கை இருந்தும் நிம்மதியாக தூங்க முடியவில்லை உனக்கு. கலங்க வேண்டாம். உன் பிரச்சனை அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. ஆம், அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொன்னேன். நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. ஆழ்ந்த மூச்சிழுத்து உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த நல்ல விஷயங்களை மட்டும் சிந்தித்து பார். உறுதியாக நல்லது நடக்கும் என்பதை நம்பு முழுமையாக. உன் எதிர்காலம் பற்றி அதிகமாக சிந்திக்காதே. அதை இந்த சாயப்பாவிடம் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னால் எதையும் செய்ய முடியாது என்று மட்டும் நினைக்காதே. எதை செய்தாலும் அதை தைரியமாக செய். ஏனென்றால் உனக்கு பின்னால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். எல்லோரும் உன்னைப் போல நல்லவராக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. யாரிடமும் எதையும் எதிர்பார்த்தும் நிற்க வேண்டாம். உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தேடு. நல்லதொரு பணமும் நல்லதொரு ஆரோக்கியம் மட்டும் அமைதியான வாழ்க்கையை உனக்கு விரைவில் நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். இந்த சாயப்பா நிச்சயமாக நான் வழங்கப் போகிறேன். அதை அனுபவிக்க தயாராக இரு. உறவுகள் எதுவாக இருந்தாலும் நீ அவர்களை நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். உறவின் வேர்கள் மறுவாக இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்போதுதான் மக்கள், அதாவது உன் உறவுகள் உன்னுடன் இருப்பார்கள். கவலைப்படாதே. நீ உன்னை விரும்புவதையும் நான் உன்னை விட்டு பிரிக்க மாட்டேன். உன் மீது நம்பிக்கை வை. இந்த உலகை விட்டு சென்றும் சர்வசக்தியுடன் நான் காப்பாற்ற வேலை செய்வேன். நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை என்ன தெரியுமா? நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். இந்த இரண்டும் என் செல்லப்பிள்ளை உன்னிடம் இருந்தால் நீ என்னுடைய அருள் உனக்கு நிச்சயமாக உண்டு. நான் ஒன்று சொல்கிறேன் கேள். உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிடு. அதை விரும்பாமல் ஏற்றுக்கொள்வது உனக்கு நீயே செய்து கொள்ளும் அநியாயம்தான். உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய். உனக்கு அது நிம்மதி தராது. மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாத சூழலை அது உருவாக்கும். அதை விட்டு நகன்று விடுவது சிறந்தது. அமைதியாக போவது தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள்.
காரணம், அவர்கள் எல்லாம் உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள். அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. உனக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் விஷயங்கள் வருத்தப்படுத்தித்தான் இருக்கும் என்றால் மனம் வருந்தாமல் அமைதியாக அந்த இடத்திலிருந்து விலகிவிடு. அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாக தோன்றும் உண்மையான காரணத்தை அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும் என்பதில் அவசியமே இல்லை. அவர்கள் உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அது அவர்களுக்கு தெரியும், அவர்கள் தவறு செய்த தவறு என்ன என்பது, எதற்காக நீ அமைதியாக இருக்கிறாய் என்று. ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்னவென்றால், இதை ஒரு பெரிய விஷயமாக எடுக்க வேண்டாம். அதை மற்றவர்களிடம் நீ கோபமாக வெளிப்படுத்துகிறாய். சில சமயத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள், நீ முதலில் உன் கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. அது மிக மிக பெரிய கொடிய நோய். உன்னை காயப்படுத்தியதில் நியாயமில்லைதான். அதற்காக அந்த கோபத்தை மற்றவர்களிடம் காண்பிப்பது அதைவிட மிகப்பெரிய தவறு வேறு எதுவுமே இல்லை. நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடன் தான் வாழப்போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. உனக்கு என்னுடைய ஆசீர்வாதம் எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி செய்ய வைக்கப் போகிறேன். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் ரணப்படுத்தும், சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். மனதிற்கு நிம்மதி தரும்போது அது ஒன்றும் தெரியாது. இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குது என்பதை அறியாத நிலையை அந்த நேரத்தில் உணர்ந்தால் அந்த சூழ்நிலையில் உன்னருகில் உனக்காக உன் சாயப்பா நான் இருப்பேன். உனக்கானதை நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். உன் குடும்பத்திற்கு எல்லாம் வந்து சேரும். உனக்கான விடியல் கூடிய விரைவில் பிறக்க உள்ளது என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இந்த சாயப்பா அதற்கான வேலையை தொடங்கிவிட்டேன். சந்தோஷமாக இரு. நீ நிம்மதியாக நித்திரை கொள். சந்தோஷமாக தூங்கு. விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் நாளைய விடியலில் சூரியனாய் வந்து உனக்கு வெளிச்சம் தருவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். இனிதான் உன் பயணம் தொடங்கப் போகிறது. மனம் தளராமல் உன் பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் நீ அதை ஏற்றுக்கொள்ளும் மனம் தைரியம் வேணும், பக்குவம் வேண்டும். நீ நிம்மதியை தொலைத்து விட்டாய். நான் நிச்சயமாக அதை நன்கு அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியாது. இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம், அது உனக்கு நன்மையை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியும் ஓடும் ஆசீர்வாதமாக வந்து சேரும். கவலைப்படாதே. தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் நீ கவலைப்படாதே என்று நான் சொல்கிறேன்.
கஷ்டம் தரும் நிலை அறிந்து என்னையே புதியதாய் தோன்ற வைப்பேன். நீ புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் நீ வாழத் துவங்கப் போகிறாய். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், நீ உறுதியாக உன் வாழ்க்கையை துவங்கு. இது நீ வாழும் வாழ்க்கை, அடுத்தவருக்காக வாழப்போவதில்லை. நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைதான் என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். அது உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். உன்னால் எதுவும் முடியும் என்று சொல். உன்னால் நிச்சயமாக எதுவும் முடியும் என்று சொல். ஜெயமாக முடியும் அனைத்தும். காரணம், உனக்குள் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி பிடிக்க தந்தையாய் உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ வீழ்ந்து போவதில்லை என் செல்லமே. நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நிம்மதியாக வாழ்க்கையை நீ நிம்மதியான வாழ்க்கைக்காக நீ இயங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நினைத்த காரியங்கள் கை கூடி வரும் என் செல்லமே. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். வாழ்க்கையில் போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி நாளை பொழுது நீ நல்ல பொழுதாக உனக்கு விடிந்து அதில் நல்ல ஒரு இடத்தை நீ பிடிக்கப் போகிறாய். ஆம், வெற்றி என்ற தீபத்தை இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் ஏற்றுவேன். உன் பக்தியும் விசுவாசமும் எவ்வளவு தூய்மையானது என்பதை நான் நன்கு அறிவேன். தூங்கு என் செல்லமே, நிம்மதியாக தூங்கி எழு. நாளைய விடியலில் நீ குதூகலிக்கப் போகிறாய். ஏன் தெரியுமா? உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறப் போகிறது. ஒவ்வொன்றாக நீ குதூகல் நல்லதுதான் நடக்கப் போகிறது. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.